என்னுடைய பெயர் திருமதி ராஜினி கிருஷ்ணமூர்த்தி. நான் மடுக்கரை கிராமத்தில் வசித்து வருகிறேன். எங்களோட கிராமிய இயற்கை சூழலியல் விவசாய அமைப்பிட ஒரு உறுப்பினராகவும் இருக்கிறேன். அந்த அமைப்பிட பிரதிநிதியாக தான் இப்போ இந்த மக்கள் ஒன்றியத்துக்கு கீழே தான் நாங்கள் இந்த விவசாய அமைப்பை செய்துட்டு இருக்கிறோம். அந்த மக்கள் திட்ட வரைவு ஒன்றியத்தில் மாகாண செயலாளராகவும் இருக்கிறேன். இப்போ நாங்கள் இந்த போக்குவரத்து பிரச்சனையை தான் மையமாக வச்சு பேச இருக்கிறோம். அதில் மடு பிரதேசம், மற்றது எங்களுக்கு நானாட்டான் பிரதேசமும் இந்த இதுக்குள்ளே போக்குவரத்து பிரச்சனைக்காக நான் கொண்டு வந்திருக்கிறோம். மடு பிரதேசத்தில் வந்து போக்குவரத்து பிரச்சனை, பஸ் போக்குவரத்து, தனியார் போக்குவரத்தோ அல்லது அரசாங்கத்துடைய போக்குவரத்து சேவைகளோ எதுவும் அங்கே இல்லை. அடிப்படையில் விவசாயிகள்ல இருந்து மாணவர்கள், மற்றது நோய்வாய்ப்பட்டவர்கள், அங்கே கர்ப்பிணி தாய்மார்கள், மற்ற அனைவருக்குமே அங்கே அடிப்படை பிரச்சனையாக இருக்கிற இந்த போக்குவரத்து. அதுக்குரிய சேவைகள் வேலை செய்ய இல்லாததுனால கூடுதலான மாணவர்கள் மேலே மேலே கல்வியை தொடர்றதுக்கு இயலாமல் இடைவிலகல் கூடுதலாக அந்த பிரதேசத்தில் காணப்படுது. மற்றது எங்களுக்கு வெளியில் போக்குவரத்து பிரச்சனை இருக்கிறதுனால அந்த மேல் கல்வியை தொடர்ற பிள்ளைகள் மேலதிக கிளாஸுகளுக்கு வெளியில் போய் வரதுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக அங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு உள்ளுக்க வீதி பிரச்சனை முக்கியமாக இருக்குது. அப்போ அந்த எங்களுக்கு இந்த எலெக்ஷன் டைமில், தேர்தல் டைமில் அவ்வளோ பேரும் உள்ளே வருவாங்க. அந்த வீதி பிரச்சனை இருந்தாலும் அவங்க அனைவரும் அதுக்குள்ளே அவ்வளோ வாகனமும் வரக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற நேரத்தில் எங்களுக்கு ஒரு வாகனம் கூட உள்ளே வாரதுக்கு ரோட்டு சரியில்லை, வரையலான்னு சொல்கிறாங்க. அப்போ எங்களுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதை நாங்கள் அவங்க வரைக்குள்ளே எங்களோட தேவைகளை நாங்கள் முன் வச்சாலும், ஓ நாங்கள் செய்கிறோம், நீங்கள் உங்களோட வாக்குகளை எங்களுக்கு அளிங்க, நாங்கள் அதுக்குரிய இதை நாங்கள் செய்வோம் சொல்லிட்டு போகிறாங்க. திருப்பி அதை பழையபடியே அந்த வாக்களித்து முடிய அந்த மக்களை மறந்துடுறது. அந்த இடம் அப்படியே தான் இருக்குது. போக்குவரத்து இல்லை, மற்றது வீதியும் புனரமைக்கப்படலை. உள்ளக வீதியோ மெயின் வீதியோ எல்லாம் அப்படியே தான் இருக்குது. அது நானாட்டான் பிரதேசத்தில் உள்ளது. இப்போ மடு பிரதேசத்தில் வந்து வீதிகள் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இடத்துண்டு ஒரு கொஞ்சம்தான் ஒரு 8 கிலோமீட்டருக்கு சரியில்லாமல் இருந்தாலும் அதில் போக்குவரத்து பிரச்சனை, அந்த பஸ் பிரச்சனை முக்கியமாக இல்லை. எதுக்கு போகிறனால நாங்கள் எங்களுக்குண்டு சொந்தமாக எங்கேயாவது ஆட்டோவை ஹையர் பண்ணிட்டு தான் போகணும், அல்லது யார்கிட்டையும் கேட்டு பைக்குகளில் ஏறி தான் போய் வரணும். அப்போ போய் வரண்டாலும் ஒரு நாள் பொழுது அதுலேயே எங்களுக்கு வீணாக போயிடும். காலமாக போனால் எப்படியும் பின்னேரம் தான் வீடு வந்து சேரலாம். இந்த இடையில போக்குவரத்து க்கு ஒன்றுமே இல்லை. அப்படி காசு இருந்தால் ஆட்டோக்களை பிடிச்சிட்டு உள்ளே போய் வரலாம், அல்லாட்டி நடந்து தான் போய் வரணும்.
ரெடி.
இப்போ நாங்கள் இந்த வீதி போக்குவரத்து பிரச்சனையும் அந்த போக்குவரத்து பிரச்சனையும் முன்னுக்கு கொண்டு வர வந்தது. இப்போ இந்த உள்ளூராட்சி தேர்தல் வருது. இப்போ அது சம்மந்தமாக முதலே வந்து வாக்குறுதிகள் அளிச்சிட்டாங்க. நீங்கள் கட்டாயம் எங்களுக்கு வாக்களிங்க, உங்களுக்கு நாங்கள் இது சம்மந்தமான எல்லா வசதியும் செய்து தரோம்ண்டு. அப்போ நாங்கள் அவங்களோடையும் சண்டை பிடிச்சோம். நாங்கள் உங்களுக்கு வாக்களித்து இப்படியே தான் இருக்கிறோம், நீங்கள் வந்து போகிற பாதையை நீங்களே பார்த்துட்டு வாரீங்க, போக்குவரத்து பிரச்சனையும் இப்படியே இருக்குது, நீங்கள் வாக்களிச்சுட்டு நாங்கள் இப்படியே இருக்கிறோம், நீங்கள் செய்து தரதா இல்லைன்னு சொல்லியும் அவங்க இந்த முறை கட்டாயம் நாங்கள் செய்து தருவோம், நீங்கள் எங்களுக்கு வாக்களிங்கண்டு வந்து வீடு வீடாக கதைச்சிட்டும் போயிருக்கிறாங்க. அது சாத்தியப்படுமா இல்லையா, இல்லை இப்படியே தான் நாங்கள் இருக்க போகிறோமான்றது தெரியலை. மற்றது எங்களுக்கு இந்த நானாட்டம் பிரதேசத்துக்கு ஒரு பஸ் சேவை இருக்குது. அதுவும் அரசாங்க பஸ் சேவை தான். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை வராது, ஒரு பெருநாளுண்டா வராது. அது என்ன லீவுன்ட்டு எனக்கு தெரியலை. நாங்களும் அவங்ககிட்ட நேரடியாக கேட்டோம், இதை ஏன் ஞாயிற்றுக்கிழமை வர மாட்டேன்டா, ஞாயிற்றுக்கிழமை ஆட்கள் இல்லை போட இல்லாதுன்னு சொல்லி இந்த ஞாயிற்றுக்கிழமை மேலதிக கிளாஸுகளுக்கு போகிற பிள்ளைகளை யாராவது போய் ஏற்றி வரணும், அல்லது அதுகளுக்கு ஏதாவது வாகனம் ஒழுங்கு பண்ணி தான் நாங்கள் கூப்பிடுறது. அதுக்குரிய ஒழுங்கும் இல்லை. அப்போ எங்களுக்கு சேவை செய்கிற அரசாங்கமே இப்படி தான் இருக்குது. அப்போ இந்த தேர்தல் டைம் மட்டும் வந்து வாக்குறுதிகளை அளிச்சுட்டு போகிறாங்க. ஒன்றும் சாத்தியப்படலை, ஒன்றும் நடைமுறையிலையும் இல்லை. அப்போ இந்த முறையாவது இதுக்குரிய ஏதாவது ஒரு தீர்வை எங்களுக்கு பெற்றுத்தரணும்னு சொல்லி நாங்கள் இந்த பிரச்சனையை முன்வைக்கிறோம்.
உங்களோட பேரையும் சொல்லணும். ரெடி.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் சுரேந்தர் அருணேஸ்வரி, கிராமிய சூழலிய விவசாய இயக்க செயலாளர், முள்ளிக்குளம். mannar மாவட்டத்தில் மடு பிரதேசத்தில் முள்ளிக்குளம், சின்னவளையங்கட்டு, பரசங்குளம், விளாத்திக்குளம், முள்ளிக்குளம், இரநேலுப்பக்குளம், காக்கையங்குளம், கீரி சுட்டான், பாலம்பட்டி, தட்சிணாமிர்தமடு, மடு இப்படியே வாரத்துக்கு போக்குவரத்து. முதலாவது போக்குவரத்து தான். இது பஸ் இல்லை. உண்மையில் நாங்கள் mannar கச்சேரிக்கு வாரண்டா கூட வர இயலாது. மடுவுக்கு போய் ஏஜி ஆஃபீஸுக்கு போகிறண்டா கூட போக இயலாது, பஸ் இல்லை.
இதுவே வவுனியாவும் போக இயலாது. வீதி பிரச்சனை ஒன்று இருந்தது. வீதி வந்து ஓரளவுக்கு புனரமைச்சிட்டாங்க. அந்த புனரமைச்ச இடத்துக்கு கூட பஸ் வாரதில்லை. உண்மையில் நாங்கள் நடந்து போகணும். எவ்வளோ எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து போயிருக்கிறோம். இப்போ நடந்து போவோம். சில வேளையில் ஆட்டோ ஹயர் பண்ணி போவோம். உண்மையில் வவுனியா போகிறோன்னா ஆட்டோவுக்கு 8000 ரூபா கேட்பாங்க. சாதாரணமாக முள்ளிக்குளத்தை பொறுத்த மட்டும் உத்தியோகம் செய்கிறார்கள் இல்லை, 3 பேர் தான் உத்தியோகம் செய்கிறார்கள். 150 கிட்டத்தட்ட 150 குடும்பத்துக்கு 3 பேர் தான் உத்தியோகம் செய்கிறாங்க. நாலாம் தான் கூலி வேலை செய்கிறார்கள் தான் இருக்கிறாங்க. அந்த கூலி வேலையை செய்துட்டு அவங்க அன்றைக்கு அவங்களோட வீட்டு செலவுக்குரிய அந்த காசை தான் கொண்டு வந்து இதண்டோணும். ஆகவே போக்குவரத்து முக்கிய பிரச்சனை. அதில் வந்து பாடசாலை மாணவர்கள் வந்து படித்து முடிச்சுட்டு இந்த வருஷம் இப்போ ஓஎல் எழுதினாக்களுக்கு ஏஎல் படிக்கிறதுக்கு பண்டி விரிச்சான் வரணும். புதுசாக இப்போ இரணையில்பக்குளத்தில் தொடங்கியிருக்கு காக்கையங்குளம். இந்த ஸ்கூலுக்கு போகிறோன்னு சொன்னால் அவங்களுக்கு போய் வாரத்துக்கு வசதி இல்லை. இதுவே பேரண்ட்ஸ் ஏற்றி கொண்டே விடணும்னு சொன்னால் அவங்க வந்து வேலை செய்து பிள்ளைகிற படிப்பையும் பார்க்கணும், வீட்டு செலவையும் பார்க்கணும். இவங்க இங்கேருந்து பிள்ளைகளை டெய்லி ஏற்றி கொண்டு போகையும் மேலாது. அப்போ அவங்க பள்ளிக்கூடம் ஸ்கூல் போகிறத என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஓஎல் பாஸ் பண்ண சில வசதி உள்ளாக்கள் படிக்கிறாங்க, மற்ற ஆக்கள் வீட்டில் இருக்கிறாங்க. வீட்டில் இருந்துட்டு அவங்க உண்மையில் அவங்களுக்கு செலவுக்கு காசு வேணும்னு சொன்னோன்னே சட்டவிரோதமான தொழிலுக்கு ஈடுபடுறாங்க. என்னென்னு சொன்னால் இப்போ காசு தேவை தானே. அப்போ மரம் அறுக்க கூப்பிட்டா போகிறாங்க, மண் ஏற்ற கூப்பிட்டா போகிறாங்க. அப்போ சின்ன வயசுலேயே அவங்க போலீஸுக்கெல்லாம் போக வேண்டிய நிலைமை வருது. மற்றது பாடசாலை வந்து ஆசிரியர்மார் வராங்க இல்லை. முள்ளிக்குளம் வீதி பிரச்சனை, பஸ் இல்லை, உங்களோட இடத்துக்கு என்னண்டு வந்து போகிறது. சில பாடத்துக்கு ஆசிரியர்மாரே இல்லை, பிள்ளைகள் படிக்காமலுக்கே இருக்கிறாங்க. சில பிள்ளைகள் ஓயலுக்கு போனால் கூட அவங்களுக்கு மேக்ஸ் சயின்ஸ் ஒன்றுமே தெரியாத நிலைமையில இருக்கிறாங்க. ஆசிரியர்மார் வாராங்களே இல்லை, வந்தாலும் டப்பண்டு ஆன்சர் கேட்டுட்டு போகிறாங்க. ஏண்டா முள்ளிக்குளத்தில் போக்குவரத்து பிரச்சனை, எங்களுக்கு விடிய போய் பின்னேரம் வரணும் வீட்டுன்ற மாதிரி அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. ஆசிரியர்மாரே பற்றாக்குறை, சரியான பற்றாக்குறையாக இருக்குது. மற்றது மேலதிக படிப்புக்கும் பிள்ளைகள் போக இயலாது. மற்றது வைத்தியசாலைக்கும் போகிறேன்னு சொன்னால் உண்மையை விடிய இப்போ வருத்தம், திடீர் வருத்தம்னு சொன்னாலும் போக இயலாது. போய் இடையில உயிர் போன நிலைமையும் இருக்குது. ஒரு கிளினிக் போகிற வயசானாக்கள் கிளினிக் போகணுன்னு சொன்னால் அவங்க கிளினிக் போகாமல் இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு செவ்வாய் வியாழன் கிளினிக்னு சொன்னால் அவங்க இங்கேருந்து போகிறதுக்கு பஸ் இல்லை. நேரத்துக்கு 7 மணிக்கு போய் அங்கே நிற்கணும். அவங்க பஸ் இல்லை அப்படியால் அவங்க கிளினிக் போகாமலுக்கே விடுறாங்க. மற்ற ஹாஸ்பிட்டலுக்கும் பக்கத்தில் எங்களுக்கு இல்லை. இரணையில்பக்குளம் போகணும், வவுனியா போகணும், இல்லை மன்னாருக்கு வரணும். அப்போ ஹாஸ்பிட்டலும் பிரச்சனை எங்களுக்கு. இந்த பஸ் பொதுவாக பஸ் போய் வந்தால் எங்களுக்கு இந்த இதெல்லாம் தீர்வாக இருக்கும். இதெல்லாம் வடிவாக நிவர்த்தியாக போகும். எங்களுக்கு ஒரு காலமாக விடிய போய் இப்படியே வளையங்கட்டு பரசங்குளம், பிளாத்திக்குளம், அப்படியே இலுப்பக்குளம், முள்ளிக்குளம், கிரிசுட்டான், பாலம்பட்டி இப்படியே பஸ் வந்து மடுவுக்கு வந்து மன்னாருக்கு வந்து பிறகு மதியம் வந்து ஒரு 2 டேர்ன் ஓடுனா எங்களோட பிரச்சனை ஓரளவுக்கு இதாக வரும். மற்றது இப்போ நாங்கள் தொழில் செய்கிறோம், வீட்டில் விவசாயம் செய்கிறோம்னா அதை ஏற்றுமதி செய்ய இயலாது.
விடிய 3 மணிக்கு 2 மணிக்கு வவுனியா போனால் எங்கள்கிட்ட சொந்த வாகனம் இருக்கணும். சில பேர் போய் ஜானையில் அடிபட்டாக்களும் இருக்குது, சில பேர் கைவிட்டாக்களும் இருக்குது, தோட்டத்தை செய்துட்டு அப்படியே கைவிட்டாக்களும் இருக்குது. அப்போ அவங்களுக்கு அந்த விடிய ஒரு பஸ் போனால் அந்த மரக்கறி அதில் ஏற்றி கொண்டு போய் அவங்க சந்தைப்படுத்துறதுக்கு இலகுவாக இருக்கும். அந்த வாய்ப்பும் இல்லை. மற்றது இந்த போக்குவரத்து இல்லாதால பிள்ளைகள் என்ன செய்யுது, வேலைக்கு தூர போய் இப்போ விடிய போய் பின்னேரம் வந்தால் பிள்ளைகள் இப்போ வேலைக்கு போயிட்டு வந்துடுவாங்க. சின்ன வயசில் திருமணம் கூட செய்கிறாங்கன்னு சொன்னால் வீட்டிலே இருக்கைக்குள்ள அவங்களோட மனசு மாறுபட்டு அப்படியே சும்மா ஃபோனுகளோடு இருந்து அப்படியே அவங்க திருமணம் செய்யக்கூடிய சான்ஸும் இருக்குது. அப்படி நடந்திருக்கு திருமணம். சின்ன 18 17 வயசில் திருமணம் செய்திருக்காங்க. உண்மையில் அவங்க வேலைக்கு போகிறதுக்கு பஸ் இருக்குமா இருந்தால் அவங்களுக்கு இந்த எண்ணம் எல்லாம் வராது. அவங்க தங்களோட தொழிலோடு அப்படியே இருந்திருப்பாங்க. எங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனாலும் இந்த பிரச்சனையை உண்மையில் நிவர்த்தி செய்து தரணும். இந்த போக்குவரத்து எங்களுக்கு பஸ் ஓடுனா காணும், வேறு எங்களுக்கு வேறு ஒன்றும் செய்ய தேவையில்லை. எங்களுக்கு 2 டேர்ன் பஸ் ஓடி 2-3 தடவை பஸ் ஓடுனாலே எங்களோட தொழிலெல்லாம் நாங்கள் செய்து நாங்கள் நல்லா இருக்கலாம். மற்றது இப்போ எலெக்ஷன் காலத்தில் உண்மையாக புதுசு புதுசாக வருவாங்க. எங்களுக்கு அவங்களையும் தெரியாது. திடீரெண்டு வாகனங்கள் கேட்டுக்கிட்டுலாம் நிற்கும். ஆர் என்னன்றே தெரியாது. பார்த்தா சின்ன சின்ன காட்டுகளோடு வருவாங்க. எங்களோட ஊராக்களும் வருவாங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட ரீதியான உதவி வருதோ என்னவோ தெரியல. 10 10 பேர் ஒரு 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 எம்பியோட வருவாங்க, ஒரு ஒரு ஆளோட வருவாங்க, 10 பேர் வருவாங்க, எனக்கு போடுங்கன்றுவாங்க. நாங்களும் 15-20 வருஷமாக நாங்கள் இப்படியே போட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு முடிவுமே இல்லை. எங்களோட காலம் போய் எங்களோட பிள்ளைகள காலத்துக்கும் வந்தாச்சுது என்று சொன்னால், இல்லை இல்லை இந்த வருஷம் உங்களுக்கு நிவர்த்தி செய்வேன், இந்த வருஷம் உங்களோட பிரச்சனை தீரும், நீங்கள் எங்களுக்கு ஓட் போடுங்க என்று சொல்லிட்டு போனாங்கண்டா பிறகு அடுத்த வருஷம்தான் வருவாங்க. அதுக்கு பிறகு அவங்கள காணையில் எலெக்ஷன் முடிஞ்சு ஓட் போட்டுட்டு அவங்க யாரோ நாங்கள் யாரோண்டு போயிடுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் தர்சிகா. நான் கிராமிய சூழலியல் விவசாய இயக்கம் தட்சிணாமருதமடு மக்கள் திட்ட வரைவு ஒன்றியம் வடமாகாணத்தில் mannar மாவட்ட தலைவராக இருக்கிறேன். நாங்கள் இங்கே பேச வந்த விடயம் போக்குவரத்து சம்பந்தமான பிரச்சனையும் அதற்கான தீர்வுகளை நாங்கள் காண்ற விதமாக தான் இங்கே பேச வந்திருக்கிறோம். அதில் வந்து பிரசித்தி பெற்ற இடமாக கருதப்படுற mannar மாவட்டத்தில் மடு தேவாலயம் என்ற அந்த ஆலயத்தினுடைய ஆலயத்திற்கு அருகாமையில் காணப்படுகின்ற தட்சிணாமருதமடு, பண்டி விரிச்சான், சின்ன பண்டி விரிச்சான் போன்ற இடங்களில் வாழ்கின்ற மக்களுக்கு வந்து இந்த பஸ் போக்குவரத்து பிரச்சனை வந்து கூடுதலாக காணப்படுது. அதை வந்து எல்லா இடத்துலேருந்தும் பிரசித்தி பெற்ற ஆலயம் என்று சொல்லி அந்த ஆலயத்திற்கு வந்து செல்கிற ஆட்கள் வந்து அதிகமாக இருக்குது. கடந்த யுத்தத்திற்கு 15 ஆண்டுகள் ஆகி யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகளாக முடிந்தும் இன்னும் இந்த பஸ் போக்குவரத்து பிரச்சனை வந்து எங்களுக்கு தீராத ஒன்றாகத்தான் காணப்படுது. அதுலேயும் வந்து எங்களோட ஊர்களில் இருந்து பிள்ளைகள் போகிறண்டாலும் அல்லது ஏதாவது அரசாங்க உத்தியோகத்தர்கள் வேலைகளுக்கு போகிறேன்னு சொன்னாலும் போயிட்டு மார்னிங் போனாங்கன்னு சொன்னால் அவங்க வாரதுக்கு பின்னேரமாகும். அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதே நேரம் கல்வியை பெற்றுக்கொள்கிற மாணவர்கள் வந்து ஏ லெவல் முடிச்சுட்டு அவங்க வீட்டோடையே இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கிறதாக நான் காணக்கூடியதாக இருக்குது.
சரி.
வன்னி மாவட்டத்தில் 6 எம்பிமார் இருந்தும் அதில் 3 எம்பிமார் வந்து மன்னார் மாவட்டத்தை சேர்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆட்சி காலத்துக்கு வந்து 20-25 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் இந்த போக்குவரத்து பிரச்சனை வந்து தீர்வடையாமல் இருக்குது. பெரும்பாலும் வந்து மடு பிரதேசத்தில் வந்து வாக்கு அதிகமாக பெறுறது இந்த எம்பிமார் இருக்கிற எம்பிமார் வந்து அதிகமான வாக்கு பெற்ற ஆட்களாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் வந்து எங்களோட பிரச்சனைகளை தீர்க்கல. இப்போ நாங்கள் வந்து இந்த போக்குவரத்து பிரச்சனையை கதைக்கிறதுக்கு முக்கிய காரணமாக நாங்கள் ஏன் எடுத்துக்கொண்டோன்னு சொன்னால், வருகின்ற உள்ளூராட்சி தேர்தலையாவது எங்களுக்கு இதுக்கான தீர்வு ஒன்று கிடைக்கணுன்றதை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஒவ்வொரு தடவையும் வந்து எங்களுக்கு அதை செய்வோம், போக்குவரத்து பிரச்சனை செய்வோம், உங்களுக்கு வைத்தியசாலையை செய்வோம் என்று சொல்கிறாங்க. எல்லாமே வைத்தியசாலை கட்டுப்பட்டதாக இருக்குது, டாக்டர் இல்லை. அதே நேரம் போக்குவரத்து வீதி ஒழுங்காக இருந்தாலும் அதுக்கான பஸ்ஸுகள் எங்களுக்கு ஒழுங்கமைப்பு செய்து தரப்படையில்லை. அதால் இந்த நேரத்தில் நாங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் இதை நாங்கள் முக்கியமாக இந்த போக்குவரத்து பிரச்சனையை நாங்கள் முன்வைக்கிறோம்.
மிக நீண்ட காலமாக நாங்கள் இந்த படுற இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு தான் சொல்லுங்க.
மிக நீண்ட காலமாக நாங்கள் ஏற்பட்டு இருக்கின்ற இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வினை பெற்றுக்கொள்ளும் நோக்காகத்தான் இதை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
சரி சரி.
அனைவருக்கும் வணக்கம். நான் நடராஜா தேவகிருஷ்ணன், மக்கள் திட்ட ஒன்றியத்தின் பொது செயலாளர். உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய கிராமிய மட்டத்தினுடைய கிராமிய சூழலியல் விவசாய இயக்கம் உருவாக்கி அதனூடாக மாவட்ட ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் செயல்பாடுகளை துரிதப்படுத்துவதற்காக நாங்கள் ஒரு சம்மேளனம் மாதிரித்தான் மக்கள் திட்ட ஒன்றியத்தை நாங்கள் மாகாண ரீதியாக உருவாக்கி இருக்கிறோம். ஏனென்றால் கிராமிய மட்டத்தினுடைய மக்களுடைய பிரச்சனைகள் வெளிக்கொண்டு வரப்படுவதில்லை. எனவே அதை மாகாண மட்டத்தில் கொண்டு செல்வதற்கான ஒரு நெட்வொர்க்காக அதை உருவாக்கி இருக்கிறோம் மக்கள் திட்ட ஒன்றியம். அதனூடாக உண்மையிலேயே நான் கடந்த 14 வருஷம் யுத்தம் முடிந்து 14 வருஷமாக எங்களுடைய மக்கள் கிராமிய உள்ள மக்கள் எதிர்நோக்கிற பல பிரச்சனைகளை மையம் வச்சு நாங்கள் போராட்டங்கள் பல விதங்கள் நடத்தியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை மடு வலயம் என்றது ஒரு இருண்ட வலயமாக இன்றைக்கும் இருக்கிறது. அந்த இருண்ட வலயம் என்னென்றால் மடு பிரசித்தியான ஒரு வலயம், உலக பிரசித்தி பெற்றது. ஆனால் அங்கே இருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய போக்குவரத்துன்றது சூனியமாகத்தான் இருக்கிறது. அதிகாரிகளோ அல்லது அரசியல்வாதிகளோ இதை கண்டுகொள்வதில்லை. வளையங்கட்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் மக்கள் வர்றேன்டா 4-5 வாகனங்களை ஏற்றி தான் வரணும். கிட்டத்தட்ட 10,000க்கு மேலே விரயம் செய்யணும். சமுர்த்தி காசு எடுக்கிறதுண்டாலோ அல்லது அவங்களோட அந்த இப்போ இருக்கிற நலம்புரி திட்டங்களை எடுக்கிற அந்த டிஎஸ் ஆஃபீஸ் வர்றதுக்கே போக்குவரத்து இல்லை. நீங்கள் வேணுமெண்டா நேரடியாக அங்குள்ள டிஎஸ் அல்லது இங்கே இருக்கிற mannar அரசாங்க அதிபர்கிட்ட நேரடியாக கேட்கலாம். அந்த ஊருக்கு வேலை செய்ய போகிறவர்களுக்கு நேரடியாக பஸ் இருக்கா? காலையில் 9 மணிக்கு போகிறதுக்கு பஸ் இருக்கா? இல்லை. ஆகவே இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய கேள்வி என்னென்னா, மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற கடந்த வருஷத்தில் சார்ல்ஸ் நிர்மலநாதன், செல்வன் அடைக்கலநாதன், ரிசார்ட் பதூதீன் என்ற 3 எம்பிகள் தொடர்ந்து அவர் 10 வருஷம், இவர் 25 வருஷம், ரிசார்ட் பதூதீன் 5 கேபினட் மந்திரியாக இருந்து கூட இன்றைக்கு வரைக்கும் அந்த ரோட், அதை கீரிசுட்டான்லேருந்து முள்ளிக்குளம் வரையுமான பாலம்பட்டியிலேருந்து அந்த 8 கிலோமீட்டரை அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் ஒரு ரோட்டை வெட்டி கூட இல்லை. ஏனெண்டா ஒரு விஷயம் நான் சொல்லணும், இந்த A5 இந்த மன்னார் மாவட்டத்தில் பிரதான வீதிகளை போடுறதுக்கான கிரவல் முள்ளிக்குளத்திலிருந்து தான் எடுத்தவங்க. இன்றைக்கு வரை அந்த மில்லுக்குளத்திலிருந்து எடுத்தும் அதுக்கான ஒரு போக்குவரத்து பாதை இன்றைக்கும் இல்லை. ஏனெண்டா எங்களுக்கு கவலை, ஒரு சிடிபி பஸ்ஸை போடுறதுக்கு இந்த மன்னார் மாவட்டத்தில் இருக்கிற இந்த சிடி பொது போக்குவரத்து செய்கிறதுக்கான ஒரு தெளிவான இவர்கள் அமைச்சராக 5 கேபினட் மந்திரியாக இருந்த காலத்தில் கூட இதை செய்யலை. செல்வம் அடைக்கலநாதன் ஒரு கட்சி தலைவர், ஒரு பழுத்த அரசியல்வாதி, அவர் கூட இந்த விஷயத்தை வடிவாக செய்யலைன்றது எங்களுக்கு கவலை. இந்த முறை இனிமேல் இப்போ வந்திருக்கிற புது அரசாங்கம் அவர்கள் இன்றைக்கு மற்றவர்களை குறை சொல்லி கொண்டு வந்திருக்கிறார்கள், தாங்கள் ஊழல்களை எல்லா மக்களையும் செய்ய போகிறாண்டு. இவர்களும் என்ன செய்ய போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியலை. இந்த தேர்தலுக்கு பின்பு இன்றைக்கு 3 எம்பி இருக்கிறாங்க. அபிவிருத்தி குழு தலைவர் எம்பிபி இந்த முக்கியமான உபாலி அவர்கள் அதை விட இருக்கிறார்கள். இவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனையை வெகு விரைவில் தீர்க்க வேண்டும். இந்த தேர்தலில் இவர்கள் தீர்க்கப்படாவிட்டால் மக்கள் திட்ட ஒன்றியம், எங்களுடைய விவசாய அமைப்புகள் இனி இவர்களுடைய வாக்குகளில் சேதம் விளைவிக்கிற வேலைகளை செய்வோம் என்றதை உறுதியாக கூறிக்கொள்வோம்.